இந்த அரங்கத்திலே இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவராக பொறுப்பெடுத்து மிகச் சிறப்பாக வழி நடத்தி இருக்கின்ற
வழி நடத்தி இருக்கின்ற
என் அருமை அண்ணன் பழனி கவுண்டர் பெரியசாமி அவர்கள் உள்பட
பழனி கவுண்டர் பெரியசாமி அவர்கள் உள்பட
மேடையிலும் அரங்கத்திலும் இருக்கிற
மேடையிலும் அரங்கத்திலும் இருக்கிற
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கடைசியிலே பேச வேண்டும் என்று சொன்னார்கள். கடைசியிலே பேச வரும் பொழுது யாராவது இருந்தால் பேசலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்ற அந்த எண்ணத்தில் தான் எல்லோரையும் பேச வைத்து கடைசியிலே நான் பேச வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் எல்லா வருடம் போல அல்ல, இந்த ஆண்டு பெருந்திரளாக அரங்கத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள்.
போல அல்ல, இந்த ஆண்டு பெருந்திரளாக இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள்.
அதற்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
அதற்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய டிஜிபி ரவி அவர்கள்
நம்முடைய டிஜிபி ரவி அவர்கள்
பேசும்போது சொன்னார்,
பேசும்போது
நாங்கள் விருது பெறுவது பெரிதல்ல, இவ்வளவு நேரம் பொறுமையாக அமர்ந்து
இவ்வளவு நேரம் பொறுமையாக அமர்ந்து
எங்களை தொடர்ந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்குத்தான் முதலிலே விருது வழங்க வேண்டும் என்று சொன்னார்.
எங்களை தொடர்ந்து
9 மணிக்கு முன்னாடி ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சி
9 மணிக்கு முன்னாடி ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சி
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பதை யோசித்துத்தான் அவர் சொன்னார்.
எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பதை யோசித்துத்தான் அவர் சொன்னார்.
5 மணி நேரம் இந்த இனத்திற்காக அமர்கின்ற நமக்கே விருது என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்பவர்கள் ஒரு மாத காலம் இரவு பகலாக தூங்காமல் ஏற்பாடு செய்திருக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன விருதை கொடுப்பது? இந்த இனத்திற்காக பல ஆண்டுகளாக பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள்
ஆண்டுகளாக பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய குடும்பம், தொழில் அதையெல்லாம் தாண்டி
தங்களுடைய குடும்பம், தொழில் அதையெல்லாம் தாண்டி இந்த இனத்திற்காக பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு நாம் என்ன விருதுகள் கொடுப்பது?
இந்த இனத்திற்காக பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு நாம் என்ன விருதுகள் கொடுப்பது?
இப்படி ஒரு கடுமையான உழைப்பின் காரணமாகத்தான்
இப்படி ஒரு கடுமையான உழைப்பின் காரணமாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சி
இந்த நிகழ்ச்சி
ஒரு இடைவெளி இல்லாமல் இது நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு இடைவெளி இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது.
அங்கிருந்து மேடைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அங்கிருந்து மேடைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் இதற்கு பின்னால்
ஆனால் இதற்கு பின்னால் என் தம்பி நித்யானந்தம் தலைமையிலே விவேக் போன்றவர்கள் 100 பேர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
என் தம்பி நித்யானந்தம் தலைமையிலே விவேக் போன்றவர்கள் ஒரு 100 பேர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். யார் எப்போது வர வேண்டும், யார் பேச வேண்டும்,
யார் எப்போது வர வேண்டும், யார் பேச வேண்டும்,
அவ்வப்போது அப்டேட் வேற கொடுத்துட்டே இருக்காங்க.
அப்போது அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க.
அண்ணா டைம் படி போயிட்டே இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அண்ணா டைம் படி போயிட்டே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா பல பேர் வருத்தப்பட்டார்கள், இத்தனை விருதுகள் கொடுக்கிறார்களே என்றெல்லாம் வருத்தப்பட்டார்கள்.
பல பேர் வருத்தப்பட்டார்கள், இத்தனை விருதுகள் கொடுக்கிறார்களே என்றெல்லாம்.
ஆனால் அவ்வளவு விருதுகளையும் கொடுத்து நிகழ்ச்சியை 2 மணிக்குள்ளாக முடிக்க வேண்டும் என்பது மரபு, அதுதான் திட்டம்.
ஆனால் அவ்வளவு விருதுகளையும் கொடுத்து நிகழ்ச்சியை 2 மணிக்குள்ளாக முடிக்க வேண்டும் என்பது மரபு, அதுதான் திட்டம்.
அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நானும் என்னுடைய உரையின் மூலமாக அந்த 2 மணிக்கு இடைஞ்சல் தர நான் விரும்பவில்லை.
அந்த 2 மணிக்கு இடைஞ்சல் தர நான் விரும்பவில்லை.
விரைவாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
விரைவாக என்னுடைய உரையை கொள்ள
ரமேஷ் தலைமையில் இருக்கிற இந்த அணி, தம்பி இசைபாலு மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களும் கடந்த வருடங்களிலே மிகச் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள். சென்ற வாரம் விளையாட்டு விழா, இதுவரைக்கும் அப்படி ஒரு விளையாட்டு விழா நடந்ததே கிடையாது. நேரு ஸ்டேடியத்திலே 1500 பேர் கலந்து கொண்ட ஒரு விளையாட்டு விழா.
1500 பேர் கலந்து கொண்ட ஒரு விளையாட்டு விழா.
200 பேர் 300 பேர்
200 பேர் 300 பேர்
அதுக்கே முடியாது.
அதுக்கே முடியாது.
ஆனால் இந்த ஆண்டு ஆர்வத்தை தூண்டி 1500 பேர் கலந்து கொண்டார்கள்.
ஆனால்
விளையாட்டு விழா என்று சொன்னால் விளையாடுவது மட்டுமல்ல, நம்முடைய உறவுகளுக்குள்ளே ஒரு தொடர்பு, அதை உருவாக்கினார்கள். முன்பெல்லாம் ஏன் இவ்வளவு விருதுகளானது என்று சொன்னால், முன்பெல்லாம் 15 பேருக்கு விருது கொடுப்போம் மொத்தமாக.
என்று சொன்னால் முன்பெல்லாம்
அந்த 15 பேரை தேடி தேடி அலைவோம், ஆள் கிடைக்காது. ஆனால் இந்த ஆண்டு 100 பேத்துக்கு மேலே அந்தந்த பகுதிகளிலிருந்து விருதுகள் வேண்டும் என்ற அந்த பரிந்துரை வந்திருக்கிறது. அதிலேதான் இவ்வளவு பேருக்கு இன்றைக்கு கொடுக்க முடிந்திருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல யாரும் உள்ளே இருக்க மாட்டாங்க. அதுக்கும் ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்து இப்போதும் பேசுவதற்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். நான் பேசி முடித்த உடனேயே கலை நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கிறது. இடைவேளையே கிடையாது என்று நினைக்கின்றேன். அப்படி இந்த நிகழ்ச்சிகள் மிக அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரையும் கட்டி வைத்து அமர வைத்திருக்கிறார்கள்.
மாப்பிள்ளை பிரகதீஷ்குமார் உலகம் பூரா சுத்திக்கிட்டே இருக்கிற ஆளு. இப்படி 5 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்து நான் பார்த்ததே கிடையாது, அது வரலாறே கிடையாது. 5 மணி நேரமாக எல்லாம் இந்த இனத்தின் மேல் உள்ள பற்று, இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் மேல் இருக்கின்ற ஒரு பற்று. அப்படித்தான் அனைவரும். நம்முடைய கொங்குநாடு கலைக்குழு தலைவர் மாப்பிள்ளை KKC பால் அவர்கள் 16,000 பெண்களை கொண்டு ஒரு கின்னஸ் சாதனை பெருந்துறையிலே செய்திருக்கிறார் வள்ளிக்கும்மியிலே என்று சொன்னால் அசந்து போகிறார்கள், அசந்து போகிறார்கள். எல்லா நிலையில் இருப்பவர்களும் எப்படி இது சாத்தியம் என்று கேட்கிறார்கள். 16,000 பேரை அவங்க அவங்க பொசிஷன்ல நிக்க வைக்கிறதே பெரிய சிரமம். ஒரு கின்னஸ் சாதனை, அதுல எப்படியெல்லாம் அது நடந்தது என்று தெரிகின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன். ஒரு கின்னஸ் சாதனை அவங்க யூகேல ஃபாலோ பண்ணி இங்க கொண்டு வந்து அமர வச்சு பண்றதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணமான விஷயம் அல்ல. 16,000 பேரையும் ஸ்கேன் பண்ணி தான் உள்ள விடணும். அப்ப எத்தனை கவுண்டர் போடுறது? இப்படி பல்வேறு ஏற்பாடுகள். அதை தாண்டித்தான் அந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறோம். அந்த சாதனை எதற்காக நிகழ்த்தப்பட்டது என்று சொன்னார், நம்முடைய கிராமங்களில் இருக்கிற பெண்களுக்கிடையே தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். வெளிப்படையாக பார்க்கும் பொழுது அது ஒரு கலையை மீட்டெடுப்பதாக இருக்கும். ஆனால் உள்நோக்கம் என்னவென்று சொன்னால், கிராமங்களில் இருக்கிற பெண்களுக்கிடையே தொடர்புகள் குறைகிறது. சொந்த ஊர்ல தொடர்பு கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, அந்த நண்பர்கள் தான் தொடர்பு. சொந்த ஊர்ல தொடர்பு கிடையாது. அந்த தொடர்புகளை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வள்ளிக்கும்மியை தொடங்கினோம். இவ்வளவு பெரிய சாதனையை சாதித்து இன்றைக்கு kongu மாமணி விருதை இந்த சங்கம் இன்றைக்கு கொடுத்திருக்கின்றது. நம்முடைய kongu மாமணி VP Sengottuvel அவர்களுக்கு அறிமுகம் செய்யும் பொழுது நம்முடைய டாக்டர் அவர்கள் சொன்னார், கட்சிக்காரர்கள் என்று சொல்லுகிறேன், அது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இல்லை என்று சொன்னார். ஆனால் அவருக்கும் அனைவருக்கும் நான் சொல்லுவதெல்லாம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய முயற்சியினால் நம்முடைய வழக்கறிஞர் செங்கோட்டுவேல் அவர்கள் 1000க்கும் மேற்பட்டோரை PCR வழக்கிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார்.
எந்த ஃபீஸும் வாங்காம இலவசமா குடும்பத்தில் விட்டு வச்சிருக்காங்க. தொடர்ந்து முகம் சுளிக்காமல் யார் செய்வார்கள்? 2008ஆம் ஆண்டு திருச்செங்கோட்டிலே நடந்த மாநாட்டிலே நான் அறிவித்தேன், யார் மீது பொய் PCR வழக்கு போடப்பட்டாலும் அவர்களுக்கு chennai உயர்நீதிமன்றத்திலே இலவசமாக எடுத்து தரப்படும், ஜாமீன் எடுத்து தரப்படும் என்று அங்கு அறிவித்தேன். அன்றைக்கிலிருந்து இதுவரை 1000 வழக்குகளுக்கு மேலே இலவசமாக ஜாமீன் எடுத்து கொடுத்திருக்கின்றார். அது இந்த இனத்திற்கு, கட்சிக்கு செய்த சேவை அல்ல, இந்த இனத்திற்கு செய்த சேவை. அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட விருதை கொடுத்தாலும் போதாது. அப்படிப்பட்ட மிக சிறப்பானவர்களுக்கு தான் இங்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நான் ஒவ்வொருவராக சொல்லிக் கொண்டு சென்றால் நான் சொன்ன வார்த்தைக்கு துரோகம் செய்தவனாக மாறிப்போவேன். ஏன்னா 2 மணி முடிக்க வேண்டும் என்ற திட்டம் இருக்கிறது. 2 மணி 10 நிமிடங்கள் என்று ஷெட்யூலில் போட்டிருந்தார்கள். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம முடித்து விட வேண்டும். ஆனால் விருது பெற்றிருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த சங்கத்தினுடைய வரலாறை ஒரு சில நிமிடங்கள், ஏன்னா இருக்கிற இளைய தலைமுறைக்கு இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டம் தெரியும். ஆனால் இந்த பிரம்மாண்டம் எப்படி கட்டி எழுப்பப்பட்டது, அதனுடைய ஃபவுண்டேஷன் என்ன, அதை சுருக்கமாக நான் அந்த இடத்திலே சொல்ல விரும்புகின்றேன். அதாவது காவல்துறை அதிகாரிகளுக்கு அதில் பெரிய பங்கு இருக்கிறது. இந்த சங்கம் வளர்ந்ததுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. முதல்ல அண்ணன் கோவிந்தசாமி அவர்கள் இருந்தார். அவரை ஏசி கோவிந்தசாமி எஸ்பி எல்லாம் ஆயிட்டார் அவரு. ஆனா ஏசி கோவிந்தசாமினா தான் எல்லாத்துக்கும் அறிமுகம். அவர் ஏசி கோவிந்தசாமி அல்ல, kongu மண்டலத்திலிருந்து யார் chennaiக்கு வந்தாலும் அவர்தான் முகவரி, அவர்தான் முகவரி. அவருடைய விலாசத்தை சொல்லி அனுப்பிவிடுவார்கள். kongu சங்கமே அவர்தான் மாதிரி. அப்படித்தான் நம்முடைய டிஜிபி அவர்களும் எந்த உதவிகளை கேட்டாலும் எப்போதும் செய்யக்கூடியவர். அவர் இருக்கிறார் என்ற ஒரு தைரியத்திலே பல விஷயங்களை நாம் செய்வதுண்டு, பார்த்துக்கலாம் என்று. அப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. நம்முடைய டிஜிபி அவர்களுக்கு இன்றைக்கு விருது கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் மொத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மக்கள் காவலர்களாக பாவித்து நாம் விருது கொடுத்ததாக அர்த்தம்.
இந்த சங்கம் 1961ஆம் ஆண்டு, நினைத்து பாருங்கள், நான் 1961இல் தான் பிறந்தேன். 1961ஆம் ஆண்டு தலைமைச் செயலகத்திலே பணியாற்றிய ஒருவருடைய குழந்தை அம்மை வந்து இறந்து விட்டது. அம்மை வந்து இறந்த காரணத்தினால் பக்கத்தில் இருக்கிற அவர்கள் நண்பர்கள் யாரும் அந்த வீட்டு பக்கமே வரவில்லை. அடக்கம் செய்வதற்கு தூக்கி செல்லுவதற்கு 4 பேர் கிடையாது. அந்த சூழலை யோசித்து பாருங்கள், அந்த குடும்பத்தினுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். அதே போல விமான நிலையத்திலே பணியாற்றிய ஒருவருடைய சகோதரி இறந்து விட்டார் 1961. அன்றைக்கும் ஆள் கிடையாது, அடக்கம் செய்வதற்கு வழி கிடையாது. அன்றைக்கு தான் தலைமைச் செயலகத்தில் இருந்த அதிகாரிகள் நமக்கென்று ஒரு சங்கம் வேண்டும் என்று யோசித்தார்கள். பிறகு அந்த அம்மை வந்து இறந்த குழந்தையை அடக்கம் செய்வதற்கு தூக்கி சென்றவர்கள் யார், அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொன்னவர்கள் யார் என்று சொன்னால் அன்றைக்கு தலைவர் கோவி செழியன் தலைமையிலே தான் அந்த வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். தலைமைச் செயலகத்தில் இருந்த அண்ணன் சென்னியப்பன் அவர்கள், பணியாற்றிய நம்முடைய முன்னாள் TNPSC chairman அருமை அண்ணன் பழனிசாமி அவர்கள், இவர்களெல்லாம் எடுத்து சொல்லி அந்த குடும்பத்துக்கு சென்று ஆறுதல் கொடுத்தார்கள். அப்போதுதான் இவர்களுக்கு நமக்கென்று ஒரு சங்கம் வேண்டும், அதை நாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இதுதான் காரணம். முதல் கூட்டம் நடக்கிறது. முதல் கூட்டத்திலே 9 பேர் தான் கலந்து கொள்கிறார்கள். அந்த 9 பேரை வைத்துக் கொண்டுதான் 3-4 கூட்டங்கள் நடத்துகிறார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் தலைவர் கோவி செழியன் அவர்கள், ஆ பழனிசாமி அவர்கள், அண்ணன் சென்னியப்ப கவுண்டர் அவர்கள், இப்படி அந்த 9 பேர் தொடர்ந்து இது எங்கே நடத்துவது என்று தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுதுதான் அன்றைக்கு டுட்டோரியல் காலேஜ் நடத்தி கொண்டிருந்தார் அருமை அண்ணன் மாரப்பன் அவர்கள். பிடிசி டுட்டோரியல் காலேஜ் ரொம்ப ஃபேமஸ் நேம் அது. அவரை போய் சந்தித்தவுடன் எப்போது வேண்டுமானாலும் எங்களுடைய டுட்டோரியல் கல்லூரியிலே நீங்கள் உங்கள் கூட்டங்களை நடத்தி கொள்ளலாம் என்று அன்றைக்கு அனுமதி கொடுத்தார். பிறகுதான் கூட்டங்களை நடத்தினார்கள். 9:10 9:20. அன்னைக்கு சங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. சங்கத்தை வந்து ஆரம்பிக்கிறப்ப இருந்தவங்கல்ல இப்ப உயிரோடு இருக்கிறவங்க அண்ணன் ஆர் காந்தி அவர்கள். எல்லோரோடும் சென்றதிலே அண்ணன் ஆர் காந்தி அவர்களுக்கும் பங்குண்டு. அண்ணன் ஆர் காந்தி அவர்கள், சி ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், இப்படி ஒன்று ரெண்டு பேர் தான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள். அப்படி எவ்வளவு சிரமப்பட்டு சங்கத்தை ஆரம்பித்திருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். முதலிலே பொறுப்புகள் போடுகிறார்கள். தலைமைச் செயலகத்தினுடைய அண்ணன் சென்னியப்பன் அவர்கள் செயலாளர், பொருளாளர் தலைவர் கோவை செழியன் அவர்கள். தலைவர் கிடையாது, தலைவர் யாருமே கிடையாது. தலைவரை போட்டா இந்த சமுதாயத்தில் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்தாங்களே என்னமோ தெரியல. அன்றைக்கு தலைவர் போடல. தலைவர் போடாம 68 வரைக்கும் தலைவரே போடல. 68 தான் பொள்ளாச்சி அருட்செல்வர் ஐயா மகாலிங்கம் அவர்களை தலைவராக போடுகிறார்கள். அன்றைக்கிலிருந்து அவர் தலைவராக இருக்கின்றார். சரி, இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். தமிழகத்தில் இருக்கிற kongu மண்டலத்தில் இருக்கிற அத்தனை சங்கங்களுக்கும் தாய் சங்கம் சென்னை kongu நண்பர்கள் சங்கம். இதற்கு அன்னை சங்கம் ஒரு சங்கம் இருக்கு மலேசியாவில். மலேசியாவில் இருக்கிற சங்கம் இதற்கு முந்தைய சங்கம். 2016 அவர்கள் வைர விழா கொண்டாடுகிறார்கள். அன்னைக்கு 60 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப இதை விட மலேசிய சங்கம் சீனியர். இப்படி அன்றைக்கு மிக சிரமப்பட்டு இந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 1974 தான் 137 உறுப்பினர். இன்னைக்கு 5000 பேர் இருக்கிறோம். 5000 பேர் இருக்கிறோம் இன்னைக்கு. 1974 பாருங்க, 1961 இருந்து 1974 அன்னைக்கு தான் 134 மெம்பர். அப்ப எவ்வளவு லாங் பீரியட்னு பாருங்க. இப்படித்தான் chennai தலைநகரிலே உறுப்பினரை சேர்த்து நம்முடைய சங்கத்தை முன்னேற்றி இருக்கிறார்கள். அன்னைக்கு என்ன, எதுக்கு எடுத்தாலும் தலைவர் கோவை செழியன். ஏன்னா அவர் வந்து சினிமாவில் இருந்தாரு, அரசியல்வாதியா இருந்தாரு. ஆனா எதுக்கு எடுத்தாலும் அவரை வந்து போய் ஐடியா கேட்பாங்க. அவரும் ஐடியா கொடுத்து கொண்டிருந்தார். அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு பாருங்க. எப்படி நாமெல்லாம் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்தோம் என்பதற்கான அடித்தளம் அங்குதான்.
அந்த பிடிசி டியூட்டோரியல் கல்லூரியிலே ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு நம்ம சமுதாயத்தை சார்ந்த 17 சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைவர் கோவி செழியன் உள்பட 17 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக சேருகிறார்கள். அந்த 17 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் எப்படியாவது அரசாங்கத்திடம் பேசி நம்முடைய சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்த வேண்டும் என்று அன்றைக்கு ஆலோசிக்கிறார்கள். அதுதான் அடித்தளம். இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் பார்க்கிறார்கள், ஓபன் கோட்டாவில் நமக்கு சீட்டு கிடைக்கலையா, பிசியில பாரு, அந்த பிசி எப்படி இருந்ததுங்கிற வரலாறு தெரிய வேண்டாமா? இப்படிதான் ஆரம்பிச்சது அது. அதற்கு பிறகு தலைவர் கோவி செழியன் அவர்கள், ஐயா அரூர் முத்துக்கவுண்டர் அவர்கள், அவர்களெல்லாம் அதை முன்னெடுத்து அந்த பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே நம்முடைய சமுதாயத்தை சேர்த்தார்கள். அது சேர்த்தாமல் இருந்தால் இன்னைக்கு இத்தனை டாக்டரா இருக்க முடியுமா? இத்தனை பொறியாளராக இருக்க முடியுமா? அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் போயிருக்க முடியுமா? அன்னைக்கு மலேசியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் போனாங்கன்னு சொன்னா அன்னைக்கு போனதெல்லாம் வேலைக்கு போனாங்க, தேயிலை தோட்டத்துல வேலைக்கு போனாங்க, அதிகாரிகளாக கூட போகல. இன்னைக்கு அடுத்த தலைமுறை அங்க தொழில் செய்கிறார்கள். அங்க மலேசியாவிலிருந்து அண்ணன் நிலா ராஜா மிகப்பெரிய தொழிலதிபர், அமைதியா இருக்காரு, அவ்வளவு அமைதியா இருப்பார். அவர் பண்ற தொழிலுக்கு அந்த லெவல் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். அவ்வளவு பெரிய தொழில். இது மாதிரி வெளிநாட்டுக்கு போய் தொழிலை மிகச் சிறப்பாக செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் நம்மளை பிசியில் ஆக்கலன்னு சொன்னா நம்ம சமுதாயத்தினுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து நம்முடைய chennai சட்டமன்றத்திலே நம்முடைய சமுதாயத்திற்கு 10% தனி உள் ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். 1970களுக்கு பிறகு 50 ஆண்டுகள் கழித்து அப்படி ஒரு குரலை நாம் இன்றைக்கு சட்டமன்றத்திலே எழுப்பி இருக்கிறோம். இந்த சங்கம் இல்லை என்று சொன்னால் chennaiயிலே தீரன் சின்னமலை சிலை கிடையாது, கிடையாது இன்றைக்கு சிலை. இந்த சங்கம் இல்லை என்று சொன்னால் அந்த சிலைக்கு மரியாதை கிடையாது, தீரன் சின்னமலை சிலைக்கு மரியாதை கிடையாது. எங்களுக்கு தெரியும், kongu நண்பர்களுடைய சங்கத்தின் மூலமாகத்தான் சிலை வைக்கப்பட்டது. அதே போல சிலைக்கு முதலமைச்சரிலிருந்து வந்து மரியாதை செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது chennai kongu நண்பர்கள் சங்கத்தினுடைய சாதனை.
அதே தீரன் சின்னமலையினுடைய அந்த புகழை டெல்லி பாராளுமன்றத்திலே 2019 24 ஒழித்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த சமுதாயம் பெற்ற அரசியல் அங்கீகாரம். இல்லை என்றால் முடியாது. யார் வேண்டுமானாலும் போகலாம், தீரன் சின்னமலை வாழ்க என்று செங்கோட்டையில் பாராளுமன்றத்திலே சொல்ல முடியுமா? செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே சட்டமன்றத்திலே தீரன் சின்னமலை வாழ்க என்று சொல்ல முடியுமா? அதுதான் அரசியல் அங்கீகாரம். அப்படிப்பட்ட அந்த அரசியல் அங்கீகாரத்தை தான் இன்றைக்கு நாம் செய்திருக்கிறோம். அந்த அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கும் kongu நண்பர்கள் சங்கம் தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். kongu என்ற வித்தை அன்றைக்கு தலைவர் கோவை செழியன் போட்டார் என்று சொன்னால், அதற்கு பிறகு திருச்சி அண்ணன் தேவராஜன் போன்றவர்கள் வளர்த்தார்கள் என்று சொன்னால் chennai சங்கத்துக்காகத்தான். நானே இந்த சங்கத்திலிருந்து சென்றவன் தான். chennai kongu நண்பர்கள் சங்கத்திலே செயலாளராகவும் துணைத் தலைவராகவும் நாம் பணியாற்றிய காரணத்தினால்தான் இந்த சமுதாயத்திற்கு என்னை அடையாளம் தெரிந்தது. இல்லைன்னா எனக்கு என்னை அடையாளம் தெரியாது. அப்ப இந்த சங்கத்திற்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி எவ்வளவோ சிரமங்கள், இன்னைக்கே நிதிக்காக எவ்வளவு கஷ்டப்படுறோம். அன்னைக்கு 1978 79 நடிகர் அண்ணன் சிவகுமார் அவர்களுடைய உறுதுணையோடு நம்முடைய பிரசிசன் பழனியப்பன் அவர்களுடைய முன்னெடுப்பிலே நட்சத்திர இரவு கலை விழா, நட்சத்திர இரவு கலை விழா அன்னைக்கு ரஜினிகாந்தை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். kongu நண்பர்கள் சங்கத்தினுடைய நட்சத்திர கலை விழாவுக்கு அனைத்து நடிகர்களும் வந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது, அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். சமுதாயம் பார்த்து வரவில்லை, எல்லோருமே வந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு KRP மோகன் தலைவராக இருந்த காலத்திலே 2 நிகழ்ச்சிகளை நிதிக்காக நடத்தியிருக்கிறோம். ஒன்று சந்தோஷ மாலை, இன்னொன்று ஆனந்த மாலை என்று பெயர் வைத்து 2 நிகழ்ச்சிகளை நடத்தினோம். 1978-9 நடந்த நிகழ்ச்சியிலே 60,000 ரூபாய் வசூல். 60,000 ரூபாய் தான். ஆனா இன்னைக்கு அது பெரிய வேல்யூ, அந்த 60,000 ரூபாய். அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சிகளிலே நல்ல ஒரு நிதியை திரட்டினோம். சங்கம் இன்றைக்கு 3 சிறப்பான சொத்துக்கள் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆரம்பத்தில் அதிகாரிகள் தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் அதிகாரிகள் தான் ஆரம்பித்தார்கள். ஆனால் வர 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 தொழிலில் இருப்பவர்கள் அதிகமாக கவனம் செலுத்தினார்கள். தொழிலில் இருப்பவர்கள் கவனம் செலுத்தாத உடனே சங்கத்திற்கு இன்றைக்கு 3 சொத்துக்கள்.
3 அருமையான சொத்துக்கள் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் சங்கத்தை வளர்த்தோம், அன்றைக்கு சமுதாயத்தையும் வளர்த்தோம். இன்றைக்கு சமுதாயத்தை வளர்த்துகிறோமா என்றால் கிடையாது. சொன்னார்கள், ஸ்ரீலங்காவில் வந்திருக்கிற அருமையரன் ஜெயபிரகாஷ் அவர்கள் 5வது குழந்தை என்று சொன்னார்கள். மலேசியாவிலிருந்து வந்திருக்கிற அண்ணன் நிலாராஜா அவர்கள் 10வது குழந்தை என்று சொன்னார்கள். கேட்கிறப்ப எப்படி இருக்கு, 10 குழந்தைகள். இப்படித்தான் சமுதாயத்தை வளர்த்தார்கள். இன்றைக்கு நம்ம எங்க சமுதாயத்தை வளர்க்கிறோம்? ரெண்டுக்கே வேண்டாங்கிறான், ரெண்டுக்கே வேண்டாங்கிறான். சொத்து பிரிஞ்சிருமா? சொத்து அன்னைக்கு சொத்தை பத்தி கவலைப்படலை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அடுத்த தலைமுறை நீங்கள் சேர்த்து வைக்கிற சொத்தை பற்றி கவலைப்படாத தலைமுறை. அது கவலையே படுறது. எல்லாரும் அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, உங்க வேலையை நீங்க பாத்துக்கங்க, எங்களை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒண்ணும் எங்களுக்காக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இருக்கிற தலைமுறை, நீங்க அடுத்த தலைமுறை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, சொத்தை வேணாம். சொத்தை சேர்த்து சேர்த்து யாருக்கு கொடுக்க போறோம்? ஆனா கண்டிப்பாக நம்முடைய உறவுகள், நம்மோடு நம்முடைய சொந்தக்காரர்களும் மேம்பட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உணர்வுகளோடு சங்க பணிகளிலே, அந்தந்த பகுதிகளில் இருக்கிற சமுதாய பணிகளிலே என்னவெல்லாம் உதவிகளை செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டும் பொழுது மீண்டும் நான் ரமேஷ் தலைவராகவும் இசைபாலு பொருளாளராகவும் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் கொண்ட இந்த குழு இதுவரைக்கும் எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு விளையாட்டு விழாவையும் குடும்ப விழாவையும் சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அனைவரின் சார்பாக அவங்களுக்கு விருது என்பது கைதட்டுறதுதான். அனைவருக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுகளை தெரிவித்துக் பொழுது உங்கள் நண்பர்கள் சங்க தலைவருடைய ரமேஷுடைய தம்பி ரமேஷுடைய பிறந்த நாள் இன்றைய தினம் ஒரு நாள் முன்னாடி பிசினஸ் தான். அதனால கண்டிப்பாக அது மாதிரி சாதனையாளர்கள் எல்லாமே ஒரே நாள்ல பிறந்திருக்கீங்களோ? நம்முடைய சகோதரர் ரவி அவர்கள் நேற்று தான் பிறந்த நாள்.
மீண்டும் நான் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிறப்ப சொல்லிட்டாங்க, பிரமிப்பா இருக்கு. இது வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஸ்பீச் மாதிரி, மோட்டிவேட் மாதிரி. அந்த விருது வாங்குற ஒவ்வொருத்தரும் அந்த காணொலியை பார்க்கிறப்ப ஒவ்வொரு இளைஞர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மோட்டிவேட் ஆவாங்க. யார் எப்படி பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில, எந்தெந்த துறையிலாலும் வெற்றி. சாதனையாளர்கள் தோல்வி இல்லாமல் வெற்றி வராது, தோல்வி இல்லாமல் வெற்றி வராது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிற மாப்பிள்ளை பிரகதீஷ்குமார் முழுமையாக தோல்வியினுடைய எல்லைக்கே சென்று இன்றைக்கு எவ்வளவு பெரிய தொழிலை செய்து கொண்டிருப்பவர். இதெல்லாம் வந்து ஒரு மோட்டிவேஷன். இந்த வரலாறு எப்படி வந்தாங்க பார்க்கிறப்ப எல்லாமே ஒரு மோட்டிவேஷன். நம்முடைய kongu நண்பர்கள் சங்க குடும்ப விழா என்பது நம்முடைய குழந்தைகளை மோட்டிவேட் பண்றதுதான். அதனால ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.